ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய ராமேஸ்வர பிரதிஷ்டை. ராமேஸ்வர பிரதிஷ்டை என்று சொல்லுகிற ஒரு சித்திரம், அதாவது படம் காணுவதுண்டு. அந்த படத்தில் ஒரு சிவலிங்கமும் அச்சிவலிங்கம் பாதாளத்திற்கு தாழ்ந்து போவதனால் அப்படி போகாதிருப்பதற்கு வேண்டி பார்வதி அதை கட்டி பிடித்திருப்பதாகவும் காணப்படுகிறது. அது உண்மையே ஆகும். நம்முடைய புருவ மத்தியத்தில் பிரதிஷ்டித்த சிவலிங்கம் அதற்கு கீழாக உள்ளதான பாதாளத்தில் சப்த ரூபமாக தகித்து, அதாவது எரிந்து நசித்து போகாமல் பிடித்து நிறுத்துவது குண்டலினி சக்தியாகும். அந்த குண்டலினி சக்தியாகும் முன் சொன்ன பார்வதி. தவிர மேல் சொன்ன படத்தில் உள்ள சிவலிங்கத்தினுடைய மூலத்தில் வெளுத்த வர்ணத்தில், அதாவது வெண்ணிறத்தில் நாகரலிபியில் ஓம் என்ற ஓரெழுத்து எழுதியதாக காணுகிறது. அதுவும் உண்மையே ஆகும். ஓம் என்பது பிரம்மமாகும். அது சுக்கிலமாகும். அந்த பிரம்மஸ்வரூபமாயிருக்கின்ற சுக்கிலம் முன் சொன்ன குண்டலினி சக்தியால் கட்டப்பட்ட சிவலிங்கத்தினுடைய மூலத்திலாகும் இருக்கின்றது. அது புருவமத்தியமாகும். இவ்விதத்திலாகும் கஷேத்திரம், அதாவது கோயில், பிரதிஷ்டை முதலியவற்றின் நிலைமைகள். ஆத்ம வணக்கம்.